உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கங்கள். என்ன விஷயம்னு சொன்னால், பின்னால் பாருங்கோ, நிறைய சின்ன சின்ன கொட்டில்கள் தெரியுது. ரைட், என்னென்னு சொன்னால் இங்கே தான் அட்டை வளர்ப்பு நடக்குது யாழ்ப்பாணத்தில். இது நான் கொழும்புத்துறை யாழ்ப்பாணம் பிரதான பாதையில் நிற்கிறேன், பார்த்தீங்களா? ரைட், அதை தான் சும்மா உங்களுக்கு காட்டலாம்னு பார்த்து நான் பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே ரோட்டு கரையில் தான் இருந்தே பார்க்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே சின்ன சின்ன கொட்டில் மாதிரி எல்லாம் போட்டு இப்படி பண்ண மாதிரி அமைத்து தான் இந்த அட்டை வளர்ப்புகளை செய்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கடல் வத்தி இருக்குது. பின்னடத்தில் வந்தாலும் சில நேரங்களில் அப்படியே இந்த மட்டத்துக்கு, இந்த ஒட்டு மட்டத்துக்கு தண்ணி நிற்கும். இப்போ கொஞ்சம் கடல் வத்தா இருக்குது. டித்வா புயலுக்கு பிறகு கடல் கடற்கரை தண்ணி வந்து இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன். மேலே பக்கம் வந்து இவ்வளோ குறைஞ்சிருக்கிறது. நிறைய பண்ணைகள் இருக்குது. அப்படியே போக போக பண்ணைகள்லாம். ரைட், நிறைய வருமானங்களை வந்து இலங்கை நாட்டுக்கு ஈட்டு தருகிற ஒரு தொழில் அட்டை, கடல் அட்டை உற்பத்தி. ஸோ அது பெரும்பாலும் யாழ்ப்பாணத்தில் நடக்கிற இடத்துல நான் நிற்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்கிறார்கள் பெர்மிஷன் எடுத்து இதுகளை செய்கிறாங்க. பிரதேச செயலகங்களூடாக இந்த இடங்களுக்கான பெர்மிஷன் வந்து வழங்கப்படுது. அதே நேரத்தில் கடல்சார் சம்பந்தமான விடயங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற நிறுவனங்களூடாகவும் இதுக்கான அனுமதிகள் அவர்களும் வந்து வழங்கினதுக்கு பிறகுதான் இந்த இடத்துல வந்து அவங்க இப்படி ஒரு குறிப்பிட்ட அளவு இடத்தை பிடிச்சி பண்ணைகள் அமைக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு ஆறு மாதம் இல்லாட்டில் எட்டு மாதம் கஷ்டப்படுவாங்க. இதுக்குள்ளேயே காவல் இருந்து பார்த்து பராமரித்து சும்மா வளர்க்குறன்ற பெரிய வேலை, சின்ன வேலை இல்லை. பிறகு இந்த அட்டை கடலட்டை அறுவடை நடக்கும். இதனால் வந்து நான் அப்போ வந்த மாதிரி இதில் காட்டலாம்னு சொல்லி ஆசைப்பட்டேன். நான் இவ்வளோ தான் இந்த வீடியோ. அப்புறம்.